அனைவருக்கும் வணக்கம். 4, 13, 22, 31 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களா நீங்கள்? உங்களுக்கு 2025ஆம் ஆண்டில் தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இயற்கையிலே 4 என்ற எண்ணை கூட்டுத்தொகையாக கொண்ட 4, 13, 22, 31 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் ராகுவின் சாராம்சத்தையும் தன்மையையும் வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்றவர்களாக பார்க்கப்படுகின்றனர். எனவே எவ்வளவு பெரிய அசாதாரண காரியமாக இருந்தாலும் அதை துணிச்சலுடன் எளிதாக செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்ற 4, 13, 22, 31 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி பல விஷயங்களை தாமாக நல்லவையாக மாற்றி கொடுக்க போகிறது என்பதை பார்க்கும்போது 2025ஆம் ஆண்டில் 2 கூட்டல் 0 கூட்டல் 2 கூட்டல் 5 என இந்த 4 எண்களை கூட்டும் போது 9 என்ற கூட்டுத்தொகையானது கிடைக்கிறது. இதில் 2 முறை சந்திரன் இடம்பெற்றிருக்கிறார், இரண்டாம் எண் என்பதால் ஒரு முறை புதன் இடம்பெற்றிருக்கிறாருங்க. இந்த எண்களின் கூட்டுத்தொகையாக வெளிப்படக்கூடிய ஆற்றல் 9ஆம் எண்ணாக பார்க்கப்படுகிறது. அது செவ்வாயின் எண்ணாக அமைந்திருக்கிறதுங்க. பொதுவாகவே இயற்கையாகவே வீரத்தை விளைநிலமாகவும் ஆற்றலை அதீதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்றவர் செவ்வாய். அவர் மங்களகாரகன், பூமிக்காரகன் என பல்வேறு விஷயங்கள்ல தன்னுடைய ஆளுமையை செலுத்தக்கூடியவர். அப்படிப்பட்டவரின் ஆளுமையில் இந்த 2025ஆம் ஆண்டு சிறப்பான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை தாமாகவே நிறைவாக 4 என்ற ராகுவின் ஆதிக்கம் கொண்ட எண்ணில் பிறந்தவர்களுக்கு மிக சிறப்பாக அமைய போகிறதுங்க. அது மட்டுமல்லாது ராகு எப்படி தன்னை மறைத்து கொண்டு தன்னுடைய பலன்களை மட்டும் வெளியே கொடுப்பாரோ அதுபோன்று நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சிரமங்களும் மறைந்து நல்ல பலன்கள் மட்டும் நிறைவாக கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் தாமாகவே 2025இல் 4, 13, 22, 31 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் நிறைவாக உண்டு. குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய புத்திர பாக்கியம் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அதைவிட செவ்வாயின் ஆளுமை நிறைவாக இருப்பதால் மங்களகரமான சுப நிகழ்வுகள் தாமாக உங்களை தேடி வரங்க. திருமண வயது வந்த 4, 13, 22, 31 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு நல்ல வரன் இல்லம் தேடி வருவதற்கான யோகம் உண்டு. திருமண வயது வந்தவர்களுக்கு நிச்சயம் இந்த வருடத்தில் திருமண பாக்கியம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதே சமயம் சற்று கவனத்துடன் இருங்க.
இந்த ஆண்டு திருமணம் வேண்டாம், அடுத்த ஆண்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இதுபோன்று தாமாக பல நல்ல வாய்ப்புகள் அடுத்த வருடத்தில் அமையுமா என்றால் அது கேள்விக்குறியாக அமையலாம். எனவே ராகுவின் தன்மையில் பிறந்த 4, 13, 22, 31 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு திருமண வாய்ப்பு கிடைக்கும் போது நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்போதுதான் குடும்ப வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக அமைவதற்கான யோகம் உருவாகும். அது மட்டுமல்லாது உங்களுடைய முயற்சியை இந்த தருணத்தில் மிக எளிதாக வெற்றி வாய்ப்பாக மாற்றி கொடுக்கிறாருங்க செவ்வாய். எனவே மிக பெரிய அளவிலான குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எந்தவிதமான தடையுமின்றி தாமாகவே மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது போதிய அளவிற்கு வருமானம் இந்த வருடம் முழுவதும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக இருக்கிறது. எனவே ஆடை ஆபரண சேர்க்கை, நிலம், வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்குவதற்கான நல்ல அற்புதமான யோகமும் இந்த தருணத்தில் ராகுவின் ஆதிக்கம் கொண்ட 4, 13, 22, 31 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற புத்திர பாக்கியம் தாமாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல யோகம் உண்டுங்க. மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எந்தவிதமான தடையுமின்றி தாமாக உங்களுக்கு கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக இந்த வருடத்தில் செவ்வாயின் ஆற்றல் வேகம் வெளிப்படுவதன் காரணமாக அலுவலகத்தில் அனைவருடனும் சற்று ஆளுமையை செலுத்தக்கூடிய வகையில் நடந்து கொள்ளக்கூடிய வகையில் பல புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அதே சமயம் சக பணியாளர்கள் என அனைவரையும் அன்போடு அரவணைத்து செல்வதற்கான வாய்ப்புகளும் நிறைவாக கிடைக்க போகிறது. எனவே உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலைகள் 2025ஆம் ஆண்டில் உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக தாமாக 4, 13, 22, 31 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அமைகிறது. வேலை இல்லை என்றாலும் சிறு முயற்சி கூட புதிய வேலை வாய்ப்பை நிறைவாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய யோகத்தை இந்த 2025ஆம் ஆண்டு வழங்குகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் அதிரடியாக பல மாற்றங்களை இந்த தருணத்தில் மிக சிறப்பாக மேற்கொள்வதற்கான முதன்மையான யோகம் உண்டுங்க. அது மட்டுமல்லாது தொழிலில் இருக்கக்கூடிய அதிருப்தி, வெறுப்பு, விரக்தி போன்ற அனைத்து விதமான நெகட்டிவான எதிர்மறையான சிந்தனைகள் அனைத்துமே இங்கு விலகக்கூடிய ஆண்டாகவும், நேர்மறையான சிந்தனைகளுடன் பல முயற்சிகளில் ஈடுபடும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் மிக கனகச்சிதமாகவும் சரியாகவும் அமைவதற்கான யோகம் உண்டு. உணர்ச்சி வசப்படுதலை வெளியிட்டு பல சிக்கல்களில் மாட்டிக்கொண்ட சூழ்நிலை இந்த ஆண்டு நிச்சயமாக தவிர்க்கப்படுங்க. உணர்ச்சி வசப்படுதலை நிறைவாக கட்டுப்படுத்துவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் புகழின் உச்சத்தை அடையக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் தாமாக உங்களை தேடி நிச்சயமாக வரும். விருதுகளை பெறுவதற்கான யோகம் கூட ராகுவின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு நிறைவாக இருக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் அனைத்து விதமான சங்கடங்களையும் களையக்கூடிய ஆண்டாக அமைகிறது. மாணவர்களின் கல்வியை முன்னேற்றத்தை பரிசாக கொடுக்கக்கூடிய வகையில் இந்த 2025 அமைய போகிறது. விவசாயத்தை ஆளுமையாக கொண்ட செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்த ஆண்டாக இருப்பதால் நிச்சயமாக இந்த வருடத்தில் விவசாயம் சார்ந்த பணிகள் செழிப்பாக அமைவதற்கான யோகம் நிறைவாக உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் அற்புதமான முன்னேற்றம் கிடைக்கும். பெண்மணிகளுக்கு முக்கியமான நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைவாக அமைய போகிறது. பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் தாமாகவே பெண்மணிகளுக்கு கூடும். குறிப்பாக 4 என்ற தேதியில் பிறந்தவர்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்போ அல்லது வெளிநாடு சென்று சுத்தி பார்ப்பதற்கான யோகமோ நிறைவாக உண்டு. வெளிநாட்டு பயணம் நிச்சயமாக தாமாக உங்களை தேடி வரும். 13 என்ற தேதியில் பிறந்தவர்கள் சூரியன் மற்றும் குருவின் சாராம்சத்தை இணைத்து ராகுவை வெளிப்படுத்துவதால் இந்த 2025ஆம் ஆண்டில் எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல வாய்ப்புகள் தாமாக உங்களை தேடி வரப்போகிறது. 2 2 என்று சொல்லக்கூடிய 22ஆம் தேதியில் பிறந்தவர்கள் 2 முறை சந்திரனை வெளிப்படுத்தி ராகுவின் தன்மையை வெளிப்படுத்துவதால் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் போட்டியின்றி மிக பிரமாண்டமான வெற்றியை பெறுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. ஆன்மீக சிந்தனையும் தாமாக அதிகரிக்கும். 31 என்ற தேதியில் பிறந்தவர்கள் குரு மற்றும் சூரியனின் சாராம்சத்தை வெளிப்படுத்தி ராகுவை வெளிப்படுத்துவதால் இந்த 2025ஆம் ஆண்டில் 31 என்ற எண்ணில் பிறந்தவர்கள் குருவை முதன்மையாக கொண்டு செயல்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தாமாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான ஆண்டாக இந்த 2025 அமைய போகிறது. மேலும் இந்த 2025ஆம் ஆண்டை 4, 13, 22 மற்றும் 31 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து தொடர்ந்து 9 வாரங்கள் அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தாமாக பல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். 4, 13, 22 மற்றும் 31 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை.